அதனால அம்பேத்கர் சொல்றாரு, மூவாயிரம் ஆண்டுக்கு பின்னாடி வந்ததுடா. பிராமணர்கள் வருகைக்கு பிறகு வர்ணாசிரம தர்மம் வகுக்கப்பட்டது. ஏன்? அவர்கள் பொருளாதாரத்தில் மே பொருளாதாரத்தை ஈட்டுவதில் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அவ்வப்போது எழுகிற எழுப்பை சமாளித்துக் கொள்வதற்கு இந்த வர்ணாசிரம தர்மங்களை உருவாக்கினார்கள். அதை நம்ப வைப்பதற்கு இந்த புராண இதிகாசங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அப்படிதான் அதை அழகா சொல்ற. இது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டது. அதனாலதான் இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தார் என்று சொல்றார். புறநானூற்றுல பறையன், பாணன், துடியன், கடம்பன் நாலு குடி தவிர வேற குடி இல்லைங்குது. ஆனா இங்க நாலாயிரத்தி எட்டு சாதி தெருவில் கடந்து அடிச்சுக்கிட்டு செத்து நாதியற்று கிடக்குது. சமூகம், சாதி சமூகம் எப்படி உருவாகுச்சு? நான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், ஒருத்தர் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, ஒருத்தர் பானை செய்து கொண்டிருந்தாரு. மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற என் வீட்டு பொண்ணை கொண்டு போய் விவசாயம் செய்கிற வீட்டில் கட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா அங்கே விவசாயம் சொன்னால் காலையில் எந்திரிச்சு மாட்டை பிடிச்சிக்கிட்டு அது தண்ணி தோடு வச்சுட்டு அதுக்கு சாப்பாடை எடுத்துக்கிட்டு சட்டி கொண்டு களை கொட்டு மண்வெட்டி எடுத்துக்கிட்டு வயக்காட்டு கஞ்சி கொண்டு போகணும். அந்த வேலையை அந்த பொண்ணுக்கு தெரியும். மீன் பிடிக்கிற வீட்டில் அது கூட எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்கும் இடத்துக்கு அங்கே கடற்கரைக்கு போகணும். அப்போ அந்த தொழில் சார்ந்து வளர்கிற குடும்பங்களில் பிள்ளைகளை மாறி மாறி கட்டி கொடுத்துக்க முடியல. அப்போ அந்த சமூகம் சார்ந்த உறவுகளில் ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டதுல அது ஒரு சமூக கட்டமைப்பாக மாறுது. இப்படிதான் சாதிய வடிவம் வருது. எங்க இருந்தது? நம்ம பாட்டி அறிவு பெருமாட்டி அவை வாழ்றா. சாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழிவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாடுறார். சாதியே இல்லைங்கிற அவ சொல்ற ரெண்டே சாதி. இவன் சொல்லுவான் ஆண் ஜாதி பெண் ஜாதி இல்ல, அது பாலியல் வேறுபாடு, அதுல சாதி வீதியெல்லாம் கிடையாது. சாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு அவ சொல்ற சாதி உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று சொல்கிற சாதி தன்னிடத்தில் இருக்கிற செல்வத்தை பொருளை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தவன், கொடுக்காமல் தனக்கு என்று பதுக்கி ஒதுக்கி வாழுகிற கஞ்சன் இழி சாதி ஈன பிறவி என்று சாடு. இது உனக்கு பெருமையே இல்லை, இது உன் அடையாளமும் இல்லை.
இதாங்க முக்கியம். இப்ப வந்தது சாதி. ஆதியில தமிழ் வள சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தோம், எல்லாம் சரியா இருந்தது. அப்புறம் அதே சங்கம் வச்சு சாதி வளர்த்தோம், எல்லாம் நாசமா போச்சு. இங்க யாரு தாழ்த்தப்பட்டவன், யாரு தாழ்ந்தவன்? எவனும் தாழ்ந்தவன் இல்லை. நான் சொல்லுவேன் உங்களுக்கு, என் தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு, தமிழனே அடிமை, தமிழனே தாழ்த்தப்பட்டவன். இதுல அடிமையில என்னடா உயர்ந்த அடிமை, தாழ்ந்த அடிமை, முன்னடிமை, பின்னடிமை? நாம் எல்லாரும் அடிமை. உன் தாய்மொழியில் எழுத படிக்க பேச உனக்கு உரிமை இல்லை. உன் நீதிமன்றத்தில் உன் தாய்மொழியில் வழக்காட முடியாது.
உன் பள்ளிக்கூடத்தில் உன் தாய்மொழி பயிற்சி மொழியாக இல்ல. உன் நாடு இது. உன் தாய்மொழி ஆட்சி மொழியாக இல்ல, அதிகார மொழியாக இல்ல. பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, எந்த நிலையிலும் உன் தாய்மொழி இல்லை. தாய்மொழியை விட்டு தமிழன் கடந்து போய்விட்டான். செத்து போச்சு தமிழ் இனம். அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய வரலாற்று பெரும் கடமை ஒவ்வொரு தமிழ் பிள்ளைக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்ளணும். தமிழ் தேசியத்தின் எழுச்சி, ஒரு மீட்சி, அதன் விடுதலை என்பது அடித்தளத்தில் ஆழ்ந்து கிடக்கிற ஆதி தமிழன் எழுச்சியுற்று விடுதலை பெறாது மீதி தமிழன் விடுதலை பெறவே முடியாது. தமிழனே தாழ்ந்தவன், தமிழனே தாழ்ந்தவன், அவனே தாழ்த்தப்பட்டு கிடக்கிறான். இதில் இன்னொருவன் எங்கு தாழ்ந்தவன்? இங்கு தாழ்ந்தவன் எவனுமே கிடையாது, தாழ்த்தப்பட்டவன் தான் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். என் அன்பிற்குரிய மக்களுக்கு நான் சொல்லுவேன், நாம் அடைய வேண்டிய விடுதலை சமூக விடுதலை. ஆனால் அதற்கு முன்பு நாம் அடைய வேண்டிய விடுதலை உளவியல் விடுதலை, மனோநிலை விடுதலை. நான் எவனுக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்ற புரட்சியாளர் அந்த அம்பேத்கரினுடைய தத்துவ முழக்கத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ளணும். நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு எவனும் அடிமை இல்லை. என்னை அடிமையாக இரு வாழ் என்று சொல்வதற்கு எவனுக்கும் உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. இதை நாம புரிந்து கொள்ளணும். நான் தாழ்ந்தவன் அல்ல, நான் ஆதிக்குடி, மூத்த குடி. நாங்கள் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியத்தின் மக்கள்.
தமிழர்கள் வந்து எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, உடன் பிறந்த ரத்த துரோகங்களாலும் தன்னின பகையாலும் தாழ்ந்து வீழ்ந்தவர்கள். தன்னின பகை என்றால் என்ன? தேவரும் தேவேந்திரரும் மோதிக்கொள்வார், நாடாரும் கோணாரும் மோதிக்கொள்வார், படையாச்சியும் பறையரும் மோதிக்கொள்வார், உடையாரும் செட்டியாரும் மோதிக்கொள்வார், முத்தரையரும் இன்னொரு தமிழரும் மோதிக்கொள்வார், செட்டியாரும் மோதிக்கொள்வார். இப்படி மோதி மோதி தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போனவர்கள். ஏன் இந்த நிலத்தில் தமிழனுக்கு என்று அறுதி அதிகாரம் வரல, அரசியல் வரல? சீமான் வந்தால் என்ன சாதி? திருமாவளவன் வந்தா என்ன ஆளுக? ராமதாஸ் வந்தா என்ன ஆளுக? ரஜினிகாந்த் வந்தா கேளுங்களேன் என்ன ஆளுக? கேட்க மாட்டீங்க. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பது, தமிழன் அல்லாதவன் எவன் வந்தாலும் காலில் விழுந்து தலைமை ஏற்பது. இதுதான் இந்த இனம் வீழ்ந்ததற்கு காரணம்.
தமிழ் சாதிகள் யார் வந்தாலும் சாதி இருக்குமா? தமிழன் இல்லாத எவனாவது வந்தாலும் அது ஒழியுமா? எப்படி இருக்கு? திராவிடர்களாலதான் இந்த ஆதிக்க சாதிகளுடைய அது ஒழிஞ்சதான்.
அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அருமை சொந்தங்களே, பறையனும் படையாச்சியும் ஒன்னா நின்றுட்டால், தேவனும் தேவேந்திரனும் ஒன்னா நின்றுட்டால், எம்ஜிஆர் எது, கருணாநிதி எது, ஜெயலலிதா எது, ரஜினிகாந்துக்கு கட்சி ஆரம்பிச்சு நாட்டை ஆளணுங்கிற எண்ணம் ஏது? நாம் பிளந்து பிரிந்து சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் செய்கிற வரைதான் நக்கி குடிக்கிற ஓநாய்களுக்கு இது வேலை. அதான் நீ புரிஞ்சுக்கணும். சீமானால தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் மேடையில பேசிட முடியும், அயோத்தியாசரை பேசிட முடியும், பூலித்தேவனை பேசிட முடியும், வேலுநாச்சியரை பேசிட முடியும், மருதுபாண்டியரை பேசிட முடியும், இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசிட முடியும், பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கத்தேவரை பற்றி பேசிட முடியும், முப்பாட்டன் தீரன் சின்னமலை பற்றி பேசிட முடியும், வ உ சிதம்பரனார் பெருமைக்குரிய பாட்டன் செக்கிழுத்த செம்மலை பற்றி பேசிட முடியும். எந்த தலைவனையாவது எல்லா தலைவனுக்கும் மாலை ஓட்டி இறங்கி பேசிட்டு வர சொல்லுவான். அண்ணல் அம்பேத்கருக்கும் மாலை போடுவான், அயோத்தியாச பண்டிதர் தா பாட்டனுக்கும் போடுவான், ரெட்டமலை சீனிவாசன் தாத்தனுக்கும் போடுவான், பேசுவான். ஏன் ஏன்? அதான் அதுதான் மொழி இன உணர்வு. இதை புரிஞ்சுக்கணும். சாதியும் மதமும் அந்த உணர்வு நம்மை பிளக்கும். கோடாரிகள் வெட்டிய கத்தியால் பிளந்த சதையை தைக்கவே முடியாது. தைப்பதற்கு இரண்டு தேவைப்படுகிறது. ஒன்று நூல், இன்னொன்று ஊசி. நூல் என்பது அதுதான் எங்கள் உயிர் மொழி தமிழ். ஊசியானது இன உணர்வு. சாதியும் மதமும் நம்மை பிளக்கும் பிரிக்கும், மொழியும் இன உணர்வும் நம்மை இணைக்கும். இதை என் தம்பி தங்கைகள் விளங்கிக் கொள்ளணும்.
சாதி மதங்களை ஒழிக்கிறது அல்ல நம்ம வேலை. அது சோத்துல இருந்து எழுத்துல எச்சி அழிச்சிட்டு வர்றதுக்கு அது அல்ல நம்ம வேலை. சாதி மதங்களை கடந்துன்ற அதை விட்டு நீ என்னைக்கு உனக்கு சாதி மத உணர்ச்சி சாகுதோ அன்னைக்கு தான் தமிழன் என்கிற இன உணர்வு பிறக்கும். தமிழன் என்ற இன உணர்வு பிறந்து விட்டாலே தமிழ் தேசியத்திற்கென்ற அரசியல் பிறக்கும். அரசியல் பிறந்து விட்டாலே அவனுக்கென்ற ஒரு வலிமை மிக்க அரசு பிறக்கும். அரசு பிறந்து விட்டால் உன் வாழ்வு சிறக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
உலகத்தில் தமிழனுக்கு ஒரே கொடியா இருக்கணும், அது புலி கொடியா இருக்கணும். எந்த மதத்தில் இருக்கலாம், எந்த சாதியில இருக்கலாம், கட்சி நாம் தமிழரா இருக்கணும். அரசியல்ல நாம் தமிழரா இருக்கணும்.